இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஏழு முடிய. இயேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாக சென்று தெக்கப்போலி பகுதி நடுவே வந்து கலிலேய கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். இயேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்துச் சென்று தம் விரல்களை அவர் காதுகளில் இட்டு உமிழ் நீரால் அவர் நாவை தொட்டார். பிறகு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெரும் மூச்சு விட்டு அவரை நோக்கி, எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவரது கட்டளைக்கு நேர்மாறாக இன்னும் மிகுதியாய் அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார், காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று பேசிக்கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனிதர்களான சிரில், மெத்தோடியஸ் இவர்களை நினைவு கூற அழைப்பு விடுக்கின்றது. இவர்கள் இருவரும் சகோதரர்கள். இன்னும் சிறப்பாக ஆண்டவருடைய நற்செய்தியை வல்லமையோடு அறிவித்தவர்கள். இந்த இரண்டு புனிதர்களையும் நினைவு கூறக்கூடிய இதே நாளில் வேலண்டைன்ஸ் டே என்று சொல்லப்படக்கூடிய காதலர் தினம் என்றும் இன்று நாம் சிறப்பிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட முதல் திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பவுலடியார் அன்பின் தன்மைகளை குறித்து மிகச் சிறப்பாக நமக்கு சொல்லிக் கொடுப்பார். இந்த நாளிலே அந்த அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். பவுலடியார் சொல்லக்கூடிய முக்கியமான காரியம், நமக்கு எல்லா திறமைகளும் இருந்தாலும் அன்பு இல்லை என்று சொன்னால் நாம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லுவார். இந்த அன்பைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் எல்லா இடங்களிலும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ போதிக்கிறார்.
ஏழை எளியவர்களை அன்பு செய்யவும், நோயாளர்களை அன்பு செய்யவும், ஏன் பாவிகளை, உங்களுக்கு எதிராக குற்றம் செய்பவர்களை கூட நீங்கள் அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்பை போதிக்கிறார். எல்லாவற்றிற்கு மேலாக அந்த அன்பிற்காக, அந்த அன்பின் அடையாளமாக தன்னுடைய உயிரையே தியாகம் செய்திருக்கிறார். இன்று நம்மிடத்தில் அத்தகைய தியாக அன்பு இருக்கிறதா? ஒரு குடும்ப தலைவன், குடும்ப தலைவி என்ற நிலையிலும், ஏன் சகோதர சகோதரிகள், பிள்ளைகள் என்ற உறவிலும் அன்பு நம்மிடத்தில் இருக்கிறதா? பல நேரங்களிலே நாம் நம்மோடு இருப்பவர்களை சுயநலத்தோடு பயன்படுத்தி கொள்கிறோம். அன்பை பெற நினைக்கிறோம், ஆனால் அன்பை கொடுப்பதற்கு நாம் தயாராக இல்லை. இந்த நாளிலே அந்த அன்பை குறித்து நாம் இன்னும் அதிகமாக சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய அன்பு எந்த அளவிற்கு இருக்கிறது இந்த சமூகத்தின் மீது, நம்முடைய குடும்பத்தின் மீது, இன்னுமாக திருச்சபையின் மீது என்று சொல்லி நாம் கே நம்மையே கேள்வி கேட்டு பார்ப்போம். அதே போல இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து காது கேளாத திக்கி பேசக்கூடிய ஒரு நபரை குணப்படுத்துகிறார். இந்த நபரை இயேசுவிடத்திலே சிலர் கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். இதுதான் அன்பு, இதுதான் அக்கறை. ஐயோ, அவரால் பேச இயலவில்லை, இதோ அவருக்கு செவித்திறன் இல்லை என்று சொல்லி அவரை இயேசுவிடம் கூட்டிக் கொண்டு வந்தால் இயேசு அவருக்கு சுகம் கொடுப்பார், நலமளிப்பார், அதிலிருந்து அந்த நபர் நன்றாக இருப்பார் என்று சொல்லி அந்த குறைபாடுள்ள மனிதரை இயேசுவிடத்திலே கூட்டி வந்தார்களே, இந்த நபர்களைப் போல அன்பு, இரக்கம், பரிவு இன்று நம்மிடத்திலே வேண்டும். இன்று எத்தனையோ நபர்கள் நோயாளர்களை இப்படியாக அன்போடு கவனித்துக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு பணம் கொடுத்து உதவி செய்கிறார்கள். அவர்களை அன்பாக கவனித்து கொண்டு தங்களுடைய உடனிருப்பினால் உதவி செய்கிறார்கள். இவர்களையெல்லாம் நான் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நோயாளர்களுக்கு நீங்கள் உதவி செய்கின்ற பொழுதெல்லாம் ஆண்டவருக்கே நீங்கள் நன்மை செய்கிறீர்கள், ஆண்டவருக்கே நீங்கள் உதவி செய்கிறீர்கள். இறுதி நாளிலே இதை குறித்து தான் ஆண்டவர் உங்களிடத்திலே பேசுவார். இந்த ஒரு ஆசீர்வாதமான செயலுக்கு நிச்சயமாக ஆண்டவர் மகிழ்ச்சி அடைவார். அதே போல காது கேளாத திக்கி பேசக்கூடிய அந்த மனிதன் கடந்த நாட்களிலே எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கக்கூடும். ஐயோ, என்னால் சொல்ல விரும்பக்கூடியதை தெளிவாக சொல்ல முடியவில்லை என்று சொல்லி அந்த மனிதன் அழுது கொண்டிருப்பான். அந்த அழுகையை இதோ இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு நிறுத்திவிட்டார்.
அவன் சரளமாக பேசக்கூடிய பேச்சாற்றலை அவனுக்கு கொடுத்து விட்டார். நாமும் இப்படியாக உடலிலே குறைபாடுகளோடு இருக்கலாம். ஆண்டவர் இயேசு நமக்கும் ஒரு விடுதலையை கொடுப்பார், கொடுக்க வேண்டும் என்ற ஏக்கம் நமக்கு இருக்கிறது. நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வார். நான் அதற்காய் ஜெபம் செய்கிறேன். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, பல நேரங்களிலே இப்படியாக திக்கி பேசக்கூடியவர்களை நாம் கேலி செய்திருக்கிறோம், ஏளனமாய் அவர்களை பார்த்திருக்கிறோம். அவர்கள் இப்படியாக திக்கி திக்கி பேசுகிற பொழுதெல்லாம் நாம் அவர்களை ஏளனமாய் பார்த்து சிரித்து அவர்களை கேலி செய்கிற பொழுது இன்னும் அவர்களுடைய உள்ளம் உடைந்து போகிறது. இனி ஒரு பொழுதும் யாரையும் கேலி செய்யாதீர்கள். ஒருவேளை அந்த நேரத்தில் நீங்கள் மற்றவர்களை மகிழ்விப்பதற்காக இப்படி கேலியும் கிண்டலும் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த நபரை அது பாதிக்கும். அந்த நபர் அந்த நேரத்தில் அமைதியாக இருந்தாலும் தனிமையிலே அழுது புலம்பிக் கொண்டிருப்பார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, உடலில் சிறு சிறு குறைபாடுகள் இருக்கக்கூடும். அந்த குறைபாடுள்ள மனிதர்களை நாம் ஏளனமாக பார்க்க வேண்டாம், அவர்களை கேலி செய்ய வேண்டாம். எல்லோரும் விலையேற பெற்றவர்கள், மதிப்பு மிக்கவர்கள், ஆண்டவருடைய பார்வையிலே எல்லாரும் இந்த உலகத்தில் முக்கியமானவர்கள். எனவே உடலில் உள்ள குறைபாடுகளை வைத்து மட்டும் எந்த மனிதரையும் நீங்கள் கேலி செய்யாதீர்கள். கருப்பாக இருக்கிறார், குட்டையாக இருக்கிறார், நெட்டையாக இருக்கிறார், ஒல்லியாக இருக்கிறார், குண்டாக இருக்கிறார் என்றெல்லாம் பல வார்த்தைகளை சொல்லி நாம் சக மனிதர்களை கேலி செய்கிறோம். இவைகளெல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்காத செயல்கள். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய சொல்லிலும் செயலிலும் அன்பு மட்டுமே வெளிப்படட்டும். உடைய வார்த்தைகள் கனியான கனி கொடுக்கக்கூடிய இனிமையான வார்த்தைகளாய் இருக்கட்டும். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்பிற்காக சிலுவையிலே உயிரை தியாகம் செய்த இயேசு ஆண்டவரே, உம்மை போல நாங்களும் அன்பு செய்து வாழ இந்த நாளிலே ஆசீர்வதியும். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகள், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உடைய திரு கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாங்கள் வாசிக்க கேட்டது போல இதோ நாங்களும் நோயாளர்களை கொண்டு வருகிறோம். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. இயேசு ஆண்டவரே, இந்த நோயாளர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாகவும் நாங்கள் அன்போடு அவர்களை கவனித்துக் கொள்ளும்படியாகவும் எங்களை நீர் ஆசீர்வதியும்.
இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய, குறிப்பாக அரசு பொது தேர்வுக்காய் தங்களை தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறட்டும். நல்ல உடல் உள சுகத்தோடு தேர்வை அணுகும்படியான நம்பிக்கையை இவர்களுக்கு கொடுத்து நீர் இவர்களை திடப்படுத்தும். இன்னும் சிறப்பாக இதோ ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ளவும் குற்றம் குறைகளோடு உம்மை போல நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதோ இந்த நாளில் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. உங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை நீர் பாதுகாத்தருளும். எங்கள் தொழிலை ஆசீர்வதியும். இந்த நாளிலே நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் எத்தனையோ பிள்ளைகள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு நீர் செவி சாய்ப்பீராக. உம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய, இதோ ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தேவையான அருள் ஆசீர்வாதங்களை கொடுத்தருளும். ஆண்டவரே, உன் மனம் விரும்புவதை நான் கொடுப்பேன் என்று சொன்னவரே, இதோ இவர்கள் மனம் விரும்புவதை நீர் கொடுப்பீராக. எங்களுடைய பய உணர்வுகளிலிருந்து, மன குழப்பங்களிலிருந்து எங்களுக்கு நீர் விடுதலையை தாரும். ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து நீரே எங்களை வழிநடத்தும். இந்த நாள் பயணத்தில் எங்களோடு கூட இருந்து ஆண்டவரே, எந்த விபத்தும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும். குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே, விடுதலையை தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.